ஒன்று தீமோத்தேயுவின் புத்தகத்துல ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனம், ஒருவன் மேலும் சீக்கிரமாய் கைகளை வையாதே, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கும் உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள். அந்த வசனத்தை போய் ஒரு பாஸ்டர்கிட்ட கேட்கிறேன், ஐயா அந்த ஒருவன் மேலும் கைகளை சீக்கிரமாய் வையாதே அப்படின்னு போட்டுக்க என்ன அர்த்தம் அப்படின்னு. அது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரு மேலையும் நம்ம அவசரப்பட்டு எல்லாரு மேலையும் தலையில கையை வச்சு ஜெபம் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்குள்ள இருக்கிற ஆவி என்ன ஆவி ஏதாவி நமக்கு தெரியாது. டப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒருத்தர் வந்து ஆஹ் ஒரு ஆவியை விரட்ட போகும்போது பவுலையும் அறிவேன் தேவனையும் அறிவேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் உறிஞ்சி விட்டு விரட்டிடுச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஆகி போயிடும். அதனால யாரு மேலேயும் அவ்வளவு சீக்கிரம் தலைமையில எல்லாம் கை வச்சு ஜெபிச்சிடக்கூடாது பிரதர் அப்படின்னாரு அவரு. அவரு பாஸ்டர், இத்தனைக்கு பல வருஷம் பாஸ்டர். அவர்லாம் பாத்தீங்கன்னா ஏன்னா எனக்கு அப்பா அவர் சொல்லும் போது இருபது வருட ஊழியக்காரரா இருந்தாரு. அவரு அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, யார் மேலையும் தலையில வச்சு கை வச்சு ஜெபம் பண்ணிடக்கூடாதான். அப்படி ஜெபம் பண்ணா அவங்க என்ன ஆவியில இருக்காங்கன்னு தெரியாது, அந்த ஆவி நம்மளை அட்டாக் பண்ணிரும், நம்மளை தாக்கிரும், அந்த ஆவியினுடைய தாக்கம் நமக்குள்ள வந்துடும். அதனால யார் தலையிலையும் கை வச்சு ஜெபிக்க கூடாதுன்னு பவுல் இங்க உபதேசம் பண்றாரு அப்படின்னு. இன்னொரு சகோதரர் சொன்னார் இந்த விஷயத்தை கேட்கும்போது, அதை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்குங்க, அவ்வளவு சீக்கிரம் யாரையும் கை நீட்டி அடிச்சிருக்க அடிக்கக்கூடாதுன்னு பவுல் சொல்றாருங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஆக்சுவலா அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒருவனையும் நீ டக்குன்னு போய் ஊழியக்காரனை அபிஷேகம் பண்ணிடாத. ஏன்னா அன்னைக்கு ஒரு ஊழியக்காரனை அபிஷேகம் பண்ணுவதற்கு பெரிய மூத்த ஊழியக்காரங்க தலைமையில வச்சு ஒரு ஊழியத்துக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு சபைக்கு நியமிக்கவோ அல்லது ஒரு தீர்க்கதரிசியா மாற்றுவதற்கோ அல்லது எவனி எல்லா ஊழியத்துக்குமே அந்த பெரிய மூத்த ஊழியர்கள் தலையில கையை வச்சு ஜெபம் பண்ணி தான் அந்த ஊழியத்துக்கு பிரதிஷ்டை பண்ணி அனுப்புவாங்க. இன்னைக்கும் அப்படித்தான் வந்து ஊழியத்துல ஒரு மனிதரை பிரதிஷ்டை பண்ணி அனுப்புறோம். இதை நீங்க ஆங்கில வேதாகமத்திலேயோ அல்லது பொது மொழிபெயர்ப்பு இருக்கு பாத்தீங்கன்னா, அதை எடுத்து வாசிங்க, ரொம்ப தெளிவா இருக்கும். திருப்பணிக்கென்று நீ யார் மேலேயும் அவசரப்பட்டு கையை வச்சு அனுப்பிடாத, அவங்க செய்யற பாவத்துக்கு உடன்பட்டு போயிடாத. ஏன் அப்படின்னா, அவசரப்பட்டு நீ அது யாரு என்ன தெளிவா வசனத்தை படிச்சு தெரிஞ்சிருக்கிறானா, ஆராய்ஞ்சு வச்சிருக்கிறானா, சரியான உபதேசத்துல இருக்கிறானா, அவன் போதிக்கிறதெல்லாம் சத்தியத்தின் அடிப்படையான உபதேசமா, எதுவுமே தெரியாம ஏதோ ஒரு விஷயத்துல ஒருத்த மேல நல்லா பாடுறான், நல்லா ஜெபிக்கிறான், ஏதோ நல்லா வைராக்கியமா பேசுறான், அந்த அடிப்படையில அபிஷேகம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அவன் போய் துருபதேசம் பண்ணும்போது அவன் அவனுடைய பாவம் வந்து எதுக்கு தேவையில்லாம நீ வாங்கிக்கிற அப்படிங்கிற மாதிரி இங்க பவுலடிகள் தீமோத்தேயுக்கு ஆலோசனை சொல்றாரு. ஒருவன் மேலையும் சீக்கிரம் கையில வையாதே, மற்றவர்கள் செய்யற பாவத்துக்கு நீயும் பங்காளியா மாறிடாத. அந்த கேட்டகரியில சொல்லப்பட்ட வசனம் தான் இது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற நிறைய பெந்தகோஸ்தே சபையில பாருங்க, அவங்க யாரு என்னன்னே தெரியாது, ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஊழியக்காரங்களா வந்துருவாங்க. அவங்களுடைய போதனையில சத்தியத்தின் அடிப்படையில எதுவுமே இருக்காது. சும்மா எதையோ கதை சொல்லி சபையை ஓட்டிக்கிட்டு அந்த விசுவாசிகளை அப்படியே என்ன செஞ்சுருவாங்க, மதம் மாற்றி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இப்படியே தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனா சரியா ஏ டு இஜெட்டு சத்தியத்தின் அடிப்படையில வசனத்தை போதிக்கிறவங்களா இருக்கிறாங்களா, கற்று தேர்ந்தவங்களா இருக்கிறாங்களா, அந்த கற்று தேர்ந்து நிச்சயித்து கொண்ட விஷயத்தை ஜனங்களுக்கு விகற்பம் இல்லாம சரியாக கொண்டு போய் சேர்க்கிறாங்களா, எந்த வஞ்சகத்தன்மையும் இல்லாம சத்தியத்தை அநியாயத்துல அடக்கி வைக்காம அல்லது ஏதோ அந்த மக்கள்கிட்ட எதிர்பார்த்து இந்த சத்தியத்தை அவங்ககிட்ட சரியா கொண்டு போய் சேர்க்காம சரியா இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நிதானித்து பார்த்துதான் ஒரு ஊழியக்காரனா வைக்கணும்.